ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றிக் கழகம் பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும் WhatsApp மூலம் உறுப்பினராக இணைய முடியவில்லையா? என்ன காரணம்? தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினராக WhatsApp மூலம் இணைவது எப்படி? முழு விவரம். இது போன்ற புதிய அப்டேட்களை விரைவில் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் உடனே DS World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினராக இணைய அக்கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார் என்பது ஏற்கனவே அறிந்தது. WhatsApp user அப்படின்ற இடத்துல கிளிக் பண்ணீங்கன்னா அது எப்படி இணையலாம்னு ஒரு நம்பர் கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா WhatsApp number வந்து 9444005555. இந்த நம்பரில் TVK அப்படின்னு சென்ட் பண்ணால் அதுக்கப்புறம் எந்த ரெஸ்பான்ஸும் வரல. இதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் எக்ஸ் தளத்தில் மீண்டும் பதிவிட்டுள்ளார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வேற ஒரு WhatsApp number கொடுத்துருக்காங்க. அது என்ன WhatsApp நம்பர்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது பண்ணுறேன் ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் WhatsApp மூலம் நீங்கள் உறுப்பினராக இணைந்து விடலாம். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 9025537041. இந்த நம்பர் வந்து நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் இதை காப்பி பண்ணி WhatsAppல டைரெக்டாக நீங்கள் TVKன்னு சென்ட் பண்ணீங்களா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்றத நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன். அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நீங்கள் ஈஸியாக தமிழக வெற்றி கழகத்தில் உறுப்பினராகவும் வாலண்டியராகவும் இணைத்து விடலாம். ஸோ ஃபஸ்ட்டு TVK அப்படின்னு சென்ட் பண்ணோம். இந்த நம்பரை நீங்கள் சேவ் பண்ணிக்கோங்க. 9025537041 TVK அப்படின்னு சென்ட் பண்ணிங்கன்னா டபுள் டிக் ஆகும். டபுள் டிக் ஆனதுமே கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் ஆகும். டியர் மிஸ்டர் மிஸ்ஸஸ் அப்படின்னு போட்டு உங்களுடைய நேம் பர்ஃபெக்டாக போட்டு welcome to தமிழக வெற்றி கழகம் மெம்பர்ஷிப் டிரைவ் 2024 அப்படின்னு வரும். தமிழக வெற்றி கழகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Please select your language, தயவு செய்து உங்கள் மொழியை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கொடுத்துருப்பாங்க. அதில் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ், நீங்கள் எது வேணால் செலக்ட் பண்ணலாம். நான் இங்கிலீஷ் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா டியர் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு போட்டு உங்கள் நேம் போட்டு welcome அப்படின்ற மாதிரி சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. Thank you for confirming your language. To become a member of Tamilaga Vetri Kazhagam we need your voter ID. உங்களுடைய Voter ID எடுத்துக்கோங்க. Please enter your voter ID. Format வந்து அதை கரெக்டாக டைப் பண்ணணும். ABC அப்படின்னு போட்டு சோ அண்ட் சோ நம்பர் கொடுத்துருப்பாங்க. இது எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய Voter ID எடுத்துக்கிட்டு அந்த Voter ID நம்பரை ஜஸ்ட்டு டைப் பண்ணி சென்ட் பண்ணுங்க. சென்ட் பண்ணதுக்கப்புறம் டியர் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் அப்படின்னு போட்டு உங்களுடைய நேமு, Confirm your details to process Tamilaga Vettri Kazhagam membership card அப்படின்னு போட்டு உங்களுடைய name, booth number, assembly, district, எந்த ஸ்டேட்டு அப்படின்றத தெளிவாக கரெக்டாக வந்திருக்கும். Are the details we provide correct அப்படின்னு போட்டிருக்கோம். இது கரெக்டாக இருந்தால் நீங்கள் கரெக்டுன்னு கொடுக்கலாம். எஸ் கரெக்ட் அப்படின்றத செலக்ட், எஸ் கரெக்ட் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுமே உங்களுடைய நேம் போட்டு thank you for your confirming voter ID number, please share your selfie of your picture from gallery to print your digital photo membership card. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ ஷேர் பண்ண சொல்கிறாங்க. உங்களுடைய அந்த வெற்றி கழகத்தில் இணையறீங்க பார்த்தீங்களா, தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் இணையறீங்க, அதில் மெம்பர்ஷிப் கார்டில் உங்கள் ஃபோட்டோ வரும். அந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் செல்ஃபி எடுத்தும் அனுப்பலாம், இல்லை ஏற்கனவே வச்சிருந்தாவும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ நான் சென்ட் பண்ணுறேன். சென்ட் பண்ணதுக்கப்புறம் please wait, we are uploading your photo to our server அப்படின்னு இருக்கும். வெயிட் பண்ணுங்க. Again please wait, we are printing your digital party membership card அப்படின்னு வரும். அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெம்பர் கார்டு வந்து ஜென்ரேட் ஆகி உடனே சென்ட் பண்ணிடுவாங்க. டியர் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் போட்டு உங்க நேம் போட்டு here is your Tamilaga Vettri Kazhagam digital membership card அப்படின்னு போட்டிருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா would you like to volunteer at booth of TVK, அதாவது நீங்க பூத்தில் ஏதாவது வாலண்டியர் ஒர்க் பண்ணணும்னு விருப்பமா இருந்தா வாண்ட் டு பி வாலண்டியர் அப்படின்றத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாலண்டியருக்கும் அதுக்கான டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோதான், ஈஸியாக WhatsApp மூலியமா நீங்க தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விடலாம். வேற ஏதாவது டவுட்டாக இருந்தா, அதாவது WhatsAppல மெசேஜ் அனுப்பி உங்களுக்கு மெம்பர்ஷிப் ஆக முடியலன்னா நீங்கள் ஜஸ்ட்டு கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்க, நான் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஈஸியாக இணைந்து விடலாம்.
தமிழக வெற்றி கழகத்தில் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இணையலாம். விருப்பம் இல்லைன்னா அப்படியே இந்த ஸ்கிப் பண்ணிட்டு இந்த வீடியோ வெளியே வந்துடலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு விருப்பம் இருக்கும், எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும்னு தெரியாது. அதற்காக இந்த வீடியோ பதிவிட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களால் முடிந்தளவுக்கு சமூக வலைதளங்களான ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் ஷேர் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் நெருங்கிய நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக கூட இருக்கலாம். உங்களால் அவர்களுக்கு நன்மை உண்டாகட்டும்.
இதுவரைக்கும் நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, தப்பாச்சி பண்ணுங்க, மலாத்துக்குங்க.